ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நான் தூங்கிட்டேன் மக்களே. இப்போவே 7:30 ஆகிட்டு. இன்றைக்கி டயாலிசிஸ் வேறு இருக்கா, அதனால் நான் வந்து எனக்கு வந்து சோறு தான் செய்ய போகிறேன். பசங்க வந்து இதை வந்து ஆட்டா நூடுல்ஸுன்னு சொல்லிட்டு வாங்கி 2 மாதம் ஆகுது மக்களே. நான் நூடுல்ஸே செஞ்சு கொடுக்கல. அதனால் இதை தான் என் பொண்ணு கேட்டுகிட்டே இருக்கா. கிட்னி பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிட்னி மேலே ஹெல்த் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிடாதீங்க. ஏன்னா இதில் Sodium பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. நம்மளுக்கு வந்து அது வந்து கிராமில் தான் கொடுத்துருக்காங்க, 100 கிராமுக்கு. நம்மளுக்கு வந்து இது மில்லிகிராம். நம்மளுக்கு வந்து கிட்னி பேஷண்ட் எனக்கு வந்து 4 கிராம் சால்ட்டு தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இதில் வந்து எவ்வளோ Sodium இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நான் எப்போதுமே Sodium மட்டும் பார்த்து தான் இது பண்ணுவேன். ஆனால் இவ்வளோ இருக்குது, ப்ரோட்டீனும் இருக்குது. ஆனால் வந்து நம்மளுக்கு இது வந்து தேவை கிடையாது. அதனால் பசங்க ஆசைக்கு வந்து முன்னாடி அந்த நார்மல் நூடுல்ஸு வாங்கி செஞ்சு கொடுப்பேன். இது ஆட்டான் இருந்தோடனே சரி எப்படின்னு ட்ரை பண்ணுறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை வாங்கியிருக்கேன். செஞ்சு பசங்களுக்கு கொடுப்போம். ஆசைக்கு சாப்பிட்டுட்டு போயிட்டு போகிறாங்க, அப்புறம் எப்படி சாப்பிட முடியும்? ஆனால் kidney patient, kidney protein leak ஆகுது அப்படி இப்படி இருக்கிறவையெல்லாம் இதெல்லாம் தின்னுறாதீங்க மக்களே, நூடுல்ஸே சாப்பிட்றாதீங்க. வீட்டில் காய் இல்லை பார்த்துக்கோங்க, தக்காளியும் வெங்காயம் தான் இருக்குது. அதனால் ஒரு 2 தக்காளி ஒரு வெங்காயம் போட்டு கொஞ்சமாக ஒரு அரை கப் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து டிஃபனுக்கு வேணால் காலையில் சாப்பிட்டோம் பத்தியலா, அதனால் வந்து நான் வந்து தக்காளி சாதம் மாதிரி தான் செய்ய போகிறேன். பசங்களுக்கு வந்து டிஃபனுக்கும் காலையில் சாப்பிட்றதுக்கும் இதுதான். என் பொண்ணு அழுதுகிட்டே இருக்கா அந்த பாக்கெட்டை பார்த்து பார்த்து, எதுக்கு வாங்கினியா, செஞ்சே தர மாட்டேங்கிறியா அப்படின்ட்டு. சரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டேன். மணி பாருங்கள் 7:30 ஆயிட்டு. எதுக்கு இன்றைக்கி லேட்டுனா, கனவுல வந்து சாப்பிட்டுட்டே இருந்தேன் மக்களே. அதுவும் இட்லிக்கு வந்து 4-5 வெரைட்டி சட்னி, அப்புறம் தோசை அப்படின்ட்டு நிறைய சாப்பிட்டுட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு 2 இட்லி 2 தோசை சாப்பிட்ருக்கேன். மறுபடியும் நான் ஆர்டர் பண்ணி மறுபடியும் வாங்குறேன். ஏதோ அன்னதானம் மாதிரி இருக்குது, அங்கிட்டு நான் இப்படி ஆர்டர் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் எதுக்கு அந்த கனவை கட் பண்ணுவானே, கனவுலையாச்சும் இவ்வளோ வெரைட்டியில் சாப்பிட்றோமேன்ட்டு அப்படியே ரியலிஸ்டிக்காக சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. 2 தடவை இது பண்ணி இது பண்ணி சாப்பிட்டாச்சு. 3வது தடவையும் தோசைன்னு கேட்கும்போது தான் இது என்ன கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்குன்னுட்டு அப்படியே எந்திரிச்சு பார்த்தா மணி 7:30 5 நிமிஷம் தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி அப்படி ஒன்றும் கூட்டம் வைக்க முடியாது, ஒன்றும் வைக்க முடியாது. இருக்கிற மேகியை செஞ்சு கொடுத்துருவோன்னுட்டு தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து கொஞ்சோண்டு அரிசி ஊற வச்சுருக்கேன். பழைய கஞ்சி இருக்குது, அது அவிய காலையில் சாப்பிட்ருவாங்க.
இப்போ வந்து நம்ம அரிசியில் சும்மா போட்டு வணக்கி எடுத்துட வேண்டியதான். பசங்களுக்கு அவங்க ஆசைப்பட்டபடி இன்றைக்கி சாப்பிட்டுட்டு போயிட்டு போகிறாங்க. வீட் ஆட்டான்னு போட்டிருந்துச்சு. இல்லை, ரெண்டுமே ஒன்று தானோ? ஆட்டா நூடுல்ஸ்ன்னு போட்டிருந்துச்சு. ஆனால் நார்மல் நூடுல்ஸ், மைதா நூடுல்ஸ் மாதிரி தான் மக்களே இருக்குது. இதை முதல்ல நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் காய்கறிகள் போட்டு கிளறிக்கலாம். என் தம்பிக்கு வந்து மேகி போட்டு வச்சுருக்கேன். என் தம்பிக்கு வந்து நான் செய்கிற சமையல் ரொம்ப பிடிக்குமா. நான் எது நல்லா இருக்கோ அதை மட்டும் தான் மக்களே செஞ்சு ஷேர் பண்ணுவேன். மற்றபடி நம்ம வீட்டில் கேவலமாக போகிறதெல்லாம் அடுத்த வீட்டை கொடுத்து காலி பண்ணணும்லாம் நினைக்க மாட்டேன். நல்லா செஞ்சுருந்தேன்னா ஷேர் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து மேகி நல்லாவே இருந்துச்சு. அவன் வந்து எங்கள் அம்மா வந்து இப்படி செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, தண்ணி ஊற்றி தான் செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் நான் டிஃபனில் போட்டு வச்சுருக்கேன். அவன் இப்போ ஸ்கூலுக்கு இந்த வழியாக தான் வருவான். வரும்போது கொடுக்கணும். இனி நான் போய் கிளம்பணும் மக்களே.